அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Boiled egg, அதாவது வேக வைத்த முட்டை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்னலாம் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வேக வைத்த முட்டை தினமும் சாப்பிட்லாமா அப்படின்னா நிச்சயமாக சாப்பிட்லாங்க. 1 அல்லது 2 எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். குறைந்தது நம்ம டெய்லியும் எடுத்துக்கலனா கூட வாரம் 3 முறை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைங்களாக இருந்தால் ஒரு முட்டை எடுத்துக்கலாம், பெரியவர்களாக இருந்தால் 2 முட்டை கூட நம்ம சாப்பிட்லாம். அப்படி வேக வைத்த முட்டைகளை சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இப்போ இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்துருவோம். Protein, vitamin A, B2, B12, selenium, phosphorus, cholesterol, கொழுப்பு, கார்போஹைட்ரேட், மோனோசாச்சுரேட்டட் போன்ற சத்துக்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஆன்டிஆக்சிடென்ட் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் இந்த வேக வைத்த முட்டையில் இருக்கிறது. ஸோ வேக வைத்த முட்டையை நாம் சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் ஒன்றா ஒரு கொஸ்டின் கேட்கலாம், வேக வைக்காத முட்டையும் சாப்பிட்றாங்க, பச்சையாகவும் சாப்பிட்றாங்க, இல்லை ஆஃப் பாயில் சாப்பிட்றாங்கன்னு கேட்கலாம். பட் ஒவ்வொரு முட்டையிலையும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள், ஒரு முட்டையிலும் பொதுவான சத்துக்கள் இருக்கும். ஆனால் நம்ம அதை சாப்பிடும் முறையை பொறுத்து நமக்கு சில சத்துக்கள் மாறும். ஸோ அப்படி தான் வந்து சத்துக்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கிறது. அதனால் வேக வைத்த முட்டையை நீங்கள் எடுத்துக்கிட்டால் உடலுக்கு வலிமையை தரும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை தருகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா முட்டையில் வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, சரிங்களா? அதனால் இது இதய ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏனெனில் இது டயட்ரி கொலஸ்ட்ரால், இது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை அதிகரிப்பதற்கு உதவாது, அதாவது அதிகரிக்காது. ஆகவே இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு இந்த முட்டை பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பொதுவாகவே முட்டை அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொலஸ்ட்ரால் உடலில் ஆட் ஆகும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இதில் வந்து கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து உருவாக்காது, சரிங்களா? அதனால் இதயத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக வேக வைத்த முட்டையை சாப்பிடுவது நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேக வைத்த ஒரு முட்டையில் 6 கிராம் இருக்கு மேல் புரோட்டீன் உள்ளது. எனவே இதை தினமும் சாப்பிட்டு வந்தால் உடலில் புரோட்டீன் குறைபாடு நீக்கப்படுவதோடு உடலும் வலிமையாகும். உடலில் உள்ள செல்களை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு இந்த வேக வைத்த முட்டை பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதனால் வந்து வேக வைத்த முட்டை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. இதில் முக்கியமாக வந்து புரோட்டீன் சத்துக்கள், புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் தொடர்ந்து வந்து வேக வைத்த முட்டை சாப்பிடுவதால் உடலுக்கு வலிமையை தருகிறது. இது இல்லாமல் உடலில் உள்ள செல்களை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கும் உதவுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக வேக வைத்த முட்டை தினமும், என்னோடய ஒப்பீனியன் வந்து டெய்லி 2 சாப்பிடணும்னு சொல்ல வரல, தினமும் 1 சாப்பிடலாம். முக்கியமாக காலையில் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது, தினமும் 2 முட்டையை உணவில் சேர்த்து வந்தால் கண்களின் ஆரோக்கியத்திற்கு தேவையான கரோட்டினாய்டுகள் கிடைக்கும். இது கண்களின் செல்களில் ஏற்படும் அரிப்பை தடுக்கும். இது தவிர கண்புரை அபாயமும் குறையும் சொல்கிறாங்க. அதாவது வேக வைத்த முட்டை இதில் தினமும் 2 சாப்பிட்லாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தினமும் 1 எடுத்துக்கிட்டாலே வந்து நமக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் தொடர்ந்து 2 சாப்பிடாதீங்க, 1 எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 2 வேக வைத்த முட்டை 2 சாப்பிட்லாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து டெய்லியும் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு முட்டை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் தினமும் வேக வைத்த முட்டையை நாம் தாராளமாக எடுத்துக்கிட்டால் நமது கண்களுக்கும் சிறந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, முட்டைகளில் விட்டமின் டி அதிக அளவில் உள்ளதால் இது எலும்புகளை வலுப்படுத்த மிகவும் முக்கியமான சத்தாகும். முட்டையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் சூரிய கதிர்களிடம் கிடைக்கும் விட்டமின் டி, அதாவது விட்டமின்ஸ், இதன் மூலம் கிடைக்கும் எலும்புகளை வலுப்படுத்த முட்டை மிகவும் பயன்படுகிறது. அதாவது எலும்பு தேய்மானம் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒன்று. ஏன்னா எலும்பு தேய்மானம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஏற்படுகிறது. இந்த எலும்பு முறிவு, எலும்பு தேய்மானம், எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த வேக வைத்த முட்டையை தாராளமாக சாப்பிடலாம். தாராளமாக எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் ஒரு முட்டை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டும் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். என்னுடைய ஒப்பீனியன் வந்து ஒன்று எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. அதனால் நீங்கள் தொடர்ந்து வேக வைத்த முட்டையை நீங்கள் எடுத்துக்கோங்க, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதாவது சூரிய கதிர்களிடம் இருந்து கிடைக்கும் விட்டமின் டி சத்து உங்களுக்கு இந்த முட்டையிலே வந்து கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ நமது எலும்புகளை வலுப்படுத்துவதற்கும் நம்மளுடைய உடலின் ஆரோக்கியத்திற்கும் இந்த வேக வைத்த முட்டை மிகவும் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக வேக வைத்த முட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன், வேக வைத்த முட்டை வந்து காலையில் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மதியம் இரவு எடுத்துக்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு, சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, காலை உணவின் போது முட்டையை சாப்பிடுவது அதிக பலனை தரும். நான் சொன்னேன்ல, இதில் அனைத்து சத்துக்களும் இருப்பதால் இதை காலை உணவாக உட்கொண்டால் வயிற்றை நிரப்புவதோடு நீண்ட நேரம் பசி எடுக்காமலும் தடுக்கும். நமக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் இந்த வேக வைத்த முட்டையை வந்து காலையில் எடுத்துக்கொள்வது தான் மிகவும் சிறந்தது, மிகவும் நல்லது. அதனால் நீங்கள் முட்டை எடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்க, காலையில் எடுத்துக்கங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து நீங்கள் முட்டையோடு வந்து உணவு சாப்பிடும்போது அளவை எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக உணவு எடுத்துக்காதீங்க, சரிங்களா? நீங்கள் சத்துக்கள் நிறைந்த உணவாக காலையில் எடுத்துக்கலாம். கட் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், லைட்டாக டோஸ்ட் ப்ரெட் எடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து கோதுமை டோஸ்ட் ப்ரெட், கோதுமை ப்ரெட் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வேக வைத்த முட்டை, அதே போல் ஃப்ரெஷ் ஜூஸ், இது மாதிரி உணவுகள், அதாவது இது மாதிரி சம்மந்தப்பட்ட உணவுகளெல்லாம் வந்து காலையில் எடுத்துக்கொண்டால் நமக்கு அளவில்லாத சத்துக்கள் கிடைக்கும், எண்ணற்ற சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, பலர் குழந்தை இல்லாத காரணத்தால் மிகவும் வருத்தப்படுகிறார்கள். அதாவது வருத்தப்படுவாங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அவர்களுக்கு சத்துக்கள் குறைவாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு விதமான சத்துக்கள் கம்மியாக இருக்கிறனால இந்த பாதிப்பு இருக்குது. அவர்கள் தொடர்ந்து வெறும் வயிற்றில் வேக வைத்த முட்டையை சாப்பிட்டு வந்தால் ஹார்மோன்கள் B9 அதிகரித்துவிடும். இதனால் குழந்தையின்மை நீக்குவதற்கு துணை புரியுங்கிறாங்க. அதாவது குழந்தை இல்லாத இருக்கிறவங்களுக்கு இந்த முட்டையினால் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்களுக்கு சில சத்து குறைபாடுகள் இருப்பதை இந்த முட்டை, வேக வைத்த முட்டையை நம்ம தொடர்ந்து வெறும் வயிற்றில் எடுத்துக்கொண்டால் அந்த சத்துக்களை நம்முடைய உடலுக்கு தரும். சரிங்களா? நமக்கு தேவையான சத்துக்களில் முட்டையும் ஒரு சத்தாக நமக்கு அமையும் போது நம்மளுக்கு விரைவில் நம்ம எடுத்துக்கிற ட்ரீட்மெண்ட்டும் சரி, நம்ம அது என்ன ஃபாலோ பண்ணுறோமோ அதோடு இந்த வேக வைத்த முட்டையும் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா விரைவில் இந்த குழந்தையின்மை பிரச்சனை நீக்குவதற்கு துணை புரியும். முக்கியமாக இந்த பிரச்சனை இருக்கிறவங்க உங்களுடைய டாக்டர்ஸ் கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வேக வைத்த முட்டையை தினமும் வெறும் வயிற்றில் சாப்பிட்லாமா என்ன, எந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? பொதுவாக நார்மலாக இருக்கிறவங்க வேக வைத்த முட்டையை சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஒரு லைட்டாவது ஒரு கன்சல்ட் பண்ணிடுங்க, ஒரு ஆலோசனை பெற்று அதன் பிறகு நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள், ஒன்றும் பாதிப்பு கிடையாது. சரிங்களா? அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, வேக வைத்த முட்டையை தினமும் நம்ம எடுத்துக்கொண்டால் புற்றுநோயை தடுக்கக்கூடிய செல்கள் நமது உடலில் அதிகமாக உருவாகிறது. அதாவது புற்றுநோய் செல்களை தடுக்கக்கூடிய செல்கள், புற்றுநோயை தடுக்கக்கூடிய செல்கள் நமது உடலில் அதிகமாக உருவாவதற்கு இந்த வேக வைத்த முட்டை பயன்படுகிறது. முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோயை தடுப்பதற்கும் இந்த வேக வைத்த முட்டை பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வேக வைத்த முட்டையை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா புற்றுநோயை தடுப்பதற்கு வழிவகுக்கிறது. பெண்களுக்கும் மார்பக புற்றுநோயை தடுப்பதற்கு வழிவகுக்கிறது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, தினமும் வேக வைத்த முட்டையை நாம் சாப்பிட்றதுனால நமது மூளையானது வேகமாக செயல்பட ஆரம்பித்துவிடும். நமது மூளையின் செயல்பாடு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கோ அந்தளவுக்கு நமது உடலும் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ மூளையின் செயல்பாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் வேக வைத்த முட்டையை சாப்பிடலாம். தொடர்ந்து சாப்பிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக குறிப்பாக படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு இந்த வேக வைத்த முட்டை கொடுப்பதால் அவர்கள் ஞாபக சக்தியை அதிகரிப்பதற்கு இந்த வேக வைத்த முட்டை பயன்படுகிறது. Boiled egg பயன்படுகிறது. ஸோ அதனால் இந்த Boiled egg நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக மாணவ மாணவியர்களுக்கு தரலாம். அவர்களுக்கு ஞாபக சக்தியை அதிகப்படுத்தி மூளையின் செயல்பாடை அதிகப்படுத்தி நமது உடலை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்வதற்கும் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், தாராளமாக இந்த முட்டையை வழங்கலாம். அடுத்தது, முட்டையில் உள்ள பாஸ்போலிப்பிடுகள் கல்லீரலில் இருந்து நச்சுக்களை அகற்ற உதவுகிறது. ஆரோக்கியமான முடி, அதாவது தலைமுடி மற்றும் ஆரோக்கியம் நமது சருமத்தை மேம்படுத்துவதற்கும் இந்த வேக வைத்த முட்டை பயன்படுகிறது. சரிங்களா? முட்டைகளில் உள்ள சத்துக்கள் நமது கல்லீரலில் தேவையற்ற நச்சுக்களை நீக்கி நமது தலைமுடியை ஆரோக்கியத்துடன் வைத்துக் கொள்வதற்கும் நமது சருமத்தை மேம்படுத்துவதற்கும் இந்த வேக வைத்த முட்டை பயன்படுகிறது. யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, அதிக எடை உள்ளவர்கள், ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்க, ரொம்ப வெயிட், அதாவது அதிக உடல் எடை இருக்கிறவங்க முட்டை சாப்பிடலாமா அப்படின்னா தொடர்ந்து அதிகமாக எடுத்துக்கூடாது. அவங்களுக்கு சில உபாதைகள், சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே போல் முட்டை வந்து நீங்கள் வேக வைக்கும்போதே பார்த்திங்கன்னா முட்டையை வந்து சில முட்டைகளில் கெட்டு போயிடும். அந்த மாதிரி இருக்கிற முட்டைகள் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கூடாது. அதே போல் நீங்கள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா சில உணவுகள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க டாக்டர்ஸ். அந்த மாதிரி ஏதாவது முட்டையும் இருக்க வாய்ப்பு இருக்குது, இந்த டைமில் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த முட்டையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி அனைவரும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான் இந்த முட்டை. அதுவும் Boiled egg சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ராப்பராக வேக வச்சு சாப்பிட்றது இன்னும் நல்லது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.